அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று இருபத்தி எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. இன்று சனி மகா பிரதோஷ விரத நாள். சிவபெருமானையும் நந்தியம் பகவானையும் வழிபட நல்ல பலன்கள் கிடைக்கும். சனியினுடைய தோஷம் விலகும். கடன் பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் திருநெல்வேலி காந்திமதி அம்மன் சமேத நெல்லையப்பர் சுவாமியின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நெல்லை காந்திமதி சமேத நெல்லையப்பர் சுவாமியின் அருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்கட்டும், திருமண தடை விலகட்டும், மாங்கல்ய தோஷம் உள்ளவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும், தோஷம் விலகும். புதன் தோஷம் உள்ளவர்களுக்கும் புதனுடைய தோஷம் நீங்கி நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் மார்கழி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்று விநாயகர் பெருங்கதை, விநாயகர் சஷ்டி பதிமூன்றாம் நாள். இன்று அதிகாலை ரெண்டு மணி நாற்பத்தி ஓரு நிமிஷம் வரை துவாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் திரையோதசி திதி உள்ளது. இன்று இரவு பத்து மணி ஐம்பத்தி நாலு நிமிஷம் வரை அனுஷ நட்சத்திரம், அதன் பின்னர் கேட்டை நட்சத்திரம் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ளது. இன்று அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை உள்ளது. மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை உள்ளது. இன்று ராகுகாலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி என்பர்களே, போட்டிகள் நிறைந்த நாள். வியாபாரம் தொழிலே மறைமுக போட்டி இருக்கும். சிலருக்கு போட்டிகளால் சில பிரச்சனைகள் கூடும், லாபம் குறையும். வீட்டிலே தேவையில்லாத சில குழப்பங்கள் வரும், கவனமாக இருக்கணும். சகோதர சகோதரிகளின் ஆரோக்கிய விஷயத்திலே எச்சரிக்கை தேவை. சிலருக்கு திடீர் மருத்துவ செலவுகள் ஏற்படும். பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அதிகாரிகளுடன் சில பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி அரசு அல்லது அரசாங்க ஊழியர்களும் வேலையிலே கவனமாக இருக்கணும், அக்கறை தேவை. பண விஷயத்திலே கவனமாக இருக்கணும். சினிமா மற்றும் சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் வந்தாலும் அதில் சில சிக்கல்கள் இருக்கும். வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவை. அதே மாதிரி கம்பெனி விட்டு கம்பெனி மாற நினைப்பவர்கள் அந்த டிரான்சாக்ஷன் பீரியடில் கவனமாக இருக்க வேண்டிய காலமாக உள்ளது.
கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு அல்லது அரசாங்கம் கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் வழிபாடு. அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு சிவப்பு நிற குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. சந்திரன் பகவானை உச்சமாக கொண்ட ரிஷபராசி என்பர்களே, நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். சில விஷயங்கள்ல அவசரம் காட்டக்கூடாது. குறிப்பாக வியாபாரம் தொழிலில் கவனம் தேவை. செவ்வாய் பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இல்லை. அதனால் வந்து எந்த விஷயத்திலும் உங்களுடைய கண்காணிப்பு கண்ட்ரோலில் இருக்கணும். பிஸ்னஸ் பார்ட்னர் உடன் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. அதே மாதிரி கல்வி நிறுவனங்கள் நடாத்துபவர்களுக்கு சிலருக்கு திடீர் சில பிரச்சனைகள் வந்து போகும். அரசு அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இழுபறி நிலைமை ஏற்படும். கலைத்துறையினருக்கு வரவேண்டிய பாக்கிகளிலே இழுபறி ஏற்படும். விவாகம், திருமணம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். குழந்தை பாக்கியத்துக்காக மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் அல்லது ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். அதே மாதிரி வீட்டிலே சில மாற்றங்களை செய்ய முற்படுவீர்கள். அதாவது வீட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, புதுசாக ஒரு ரூம் போடுறது, இல்லை இன்னொரு ஃப்ளோர் மாடி கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ், மணல், சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்கள், குவாரி நடத்துபவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சூல்னி துர்க்கை அம்மன் வழிபாடு. சூல்னி துர்க்கை அம்மனை நீங்கள் சிவப்பு நிற பூக்களால் அர்ச்சனை செய்து அல்லது புஷ்பங்களால் மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. மிதுன ராசி அன்பர்களே, ஏற்றம் இறக்கம் உள்ள நாள். சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். கடன் பிரச்சனையில் இருந்த கொஞ்சம் ரிலீஃப் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதே மாதிரி செவ்வாய் இப்போ உங்களுக்கு வந்து கொஞ்சம் அனுகூலமாக இருக்கிறதுனால பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் குறையும். ஏற்கனவே வாங்கி போட்ட இடத்துலையோ நிலத்திலேயோ மனையிலேயோ காணிலேயோ இருந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு உள்ளது. அதே மாதிரி வீடு இல்லை சில மாற்றங்கள் சேஞ்சஸ் பண்ணுறதுக்கோ இல்லை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு எடுத்த முயற்சியெல்லாம் இப்போ நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி வீடு கட்ட ஆரம்பித்து பாதியில் அரைகுறையாக நிற்கிறவங்களுக்கு இப்போ அதை தொடர்ந்து கட்டக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். ஃபைனான்ஷியலாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலம். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்கள் உங்கள் பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்கள், குறிப்பாக சிவில் இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்கள், ஆர்கிடெக்ட் படிக்கும் மாணவர்கள், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலமான நாள். தந்தை வழி உறவுகளால் நன்மைகள் உண்டு.
வாகன யோகம் சிலருக்கு ஏற்படும். இது மாதிரி விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், இரும்பு ஸ்டீல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. வாராகி அம்மனுக்கு வெள்ளை நிற பட்டு வஸ்திரம் சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. சந்திரன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகம் ராசி என்பர்களே, ஆரோக்கியத்திலே கவனமாக இருக்க வேண்டிய நாள். சிலருக்கு திடீர் உபாதைகள் ஏற்படும். ஏற்கனவே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவர்கள், சர்ஜரியோ அல்லது ஆப்ரேஷன் செய்து கொண்டவர்களுக்கு உடல்நிலையிலே முன்னேற்றம் ஏற்படும். தம்பதிகள், அதாவது பிரிந்த தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி குழந்தைகள், பிள்ளைகளுடைய ஆரோக்கிய விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். சளி, காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அஜீரண கோளாறு, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்புள்ளது. மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். ஹாஸ்பிட்டலில் வேலை செய்பவர்கள், கிளினிக்கில் வேலை செய்பவர்கள், லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்பவர்கள், ஹெல்த் ஒர்க்கராக இருப்பவர்கள், நர்ஸாக இருப்பவர்களுக்கெல்லாம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டிலே ஐடி கம்பெனிகளிலே பணியாற்றுபவர்களுக்கு வேறு நல்ல வாய்ப்புகள் சிலருக்கு கிடைக்கும், பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி ஆன்மீகவாதிகளாக இருப்பவர்கள், ஜோதிடர்களாக, ஆலய அர்ச்சகர்களாக, புரோகிதர்களாக இருப்பவர்களுக்கு அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மூகாம்பிகை அம்மன் வழிபாடு. மூகாம்பிகை அம்மனை காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. சிம்ம ராசி அன்பர்களே, உயர்வான நாள், நல்ல செய்திகள் உண்டு. சுக்கிர பகவான் கும்பத்திலே இருப்பது அல்லது கும்பத்திலே வரப்போவது உங்களுக்கு வந்து நல்ல பலனை தரும். வியாபாரம் தொழிலே போட்டி குறையும், ஊழியர்களின் அனுசரணை கிடைக்கும். அதே மாதிரி சினிமா சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். கிடைக்கிறத பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் இருக்குது. அரசு அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக வேலை செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். செக்யூரிட்டி அல்லது வாட்ச்மேனாக வேலை செய்பவர்களுக்கு வேறு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் தந்தையினுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கேன்சர் சம்பந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். விளையாட்டுத்துறை வீரர்கள் திறமை வெளிப்படும். அதே மாதிரி வெளிநாட்டிலே ஃபுட் கேட்டரிங் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபுட் ப்ராசஸிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் நடத்துபவர்கள், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பார் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். செஃப்பாக, குக்காக வேலை செய்பவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேய பெருமானுக்கு செந்தூரம் சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. கன்னிராசி என்பர்களை, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். தேவையில்லாத விஷயங்களுக்கு கவலைப்படுறதுல அர்த்தம் இல்லை. உங்கள் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். செவ்வாய் பகவான் இப்பொழுது அனுகூலமாக இல்லை. அதனால வந்து வீடு, இடம், நிலம், காணி, மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே சிலருக்கு பிரச்சனைகள் வரும். கடன் பிரச்சனையால் இருக்கிற சொத்தை விற்கக்கூடிய நிலை சிலருக்கு ஏற்படும். அதனால கவனமா இருக்கணும். சகோதர வழியிலே சில பிரச்சனைகள் வரும். பாகப்பிரிவினையிலே சில குழப்பங்கள் வந்து சேரும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்கள் கடன் விஷயத்திலே கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். வாகனங்களில் போலும் போகும் பொழுது கவனமாக இருக்கணும். குறிப்பாக இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. வெளிநாட்டிலே டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக, நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கு அனுகூலமான நாளாக உள்ளது. கலைத்துறையினருக்கு வர்ற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. சிலருக்கு விருதுகள் கிடைப்பதற்கான அறிவிப்பு எல்லாம், அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் வரக்கூடிய நாளாக உள்ளது. திருமணம் சம்பந்தப்பட்ட, கல்யாணம், விவாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே முன்னேற்றம் ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. பகவதி அம்மனை சிவப்பு நிற பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. சுக்கிரன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். நல்ல செய்திகள் உண்டு. கலை இலக்கியத்திலே சிலருக்கு ஆர்வம் ஏற்படும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பிள்ளைகள் குழந்தைகளால் பெற்றோருக்கு பெருமை கிடைக்கும் நாள். மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. தேர்வுகளிலே நல்ல புள்ளிகள், மதிப்பெண்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உள்ள நாள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல பாராட்டுகள் கிடைக்கும். மக்களிடையே சிலருக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். ஆன்லைன் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு இருந்த பிரச்சனை குறையும். உங்களுடைய புது டெக்னிக் அல்லது மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி மூலமாக நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். ஃபார்மசிஸ்டாக இருப்பவர்கள், லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்களுக்கெல்லாம் வேறு வேலைக்கு ட்ரை பண்ணுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கிற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. டயர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், டைல்ஸ் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், மொபைல் பிஸ்னஸ் செய்பவர், மொபைல் ஆக்சசரிஸ் சம்மந்தப்பட்ட கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடாக ஐயப்பன் வழிபாடு உள்ளது. ஐயப்பனுக்கு வெள்ளை நிற புஷ்பங்கள், மலர்கள் அல்லது பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. விருச்சிக ராசி அன்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். கோபம் கூடாது. நண்பர்களுடன் பிரச்சனை வேண்டாம். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்துக்குங்க. அதே மாதிரி கல்யாணம், திருமணம், விவாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே சிலருக்கு இழுபறி நிலைமை ஏற்படும். கலை இலக்கியத்திலே சிலருக்கு ஆர்வம் ஏற்படும். ஆன்லைனில் டீச்சிங் பண்ணுபவர்கள், டியூஷன் சென்டர் நடத்துபவர்கள், கோச்சிங் சென்டர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம், யோகா ஆசிரியர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், மளிகை கடை வைத்திருப்பவர்கள், பெட்டி கடை வைத்திருப்பவர்கள், அரிசி கடை, எண்ணெய் கடை வைத்திருப்பவர்கள், பூஜை பொருட்கள் விற்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. சினிமா, சின்னத்திரை கலைஞர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், ஆசிரியர்களாக இருப்பவர்கள், பிரின்சிபலாக ஸ்கூலில் இருப்பவர்களுக்கெல்லாம் சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள் வந்து சேரும் அல்லது பொறுப்பு மாற்றங்கள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை திருமுறை பதிகம் பாடி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. தனுசு ராசி என்பர்களே, மகிழ்ச்சியான நாள். நல்ல செய்திகள் வந்து சேரும். விவாகம், திருமணம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே சிலருக்கு வரன் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். திருமண மண்டபம், கல்யாண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு புக்கிங்ஸ் எல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்திலே இருந்த தடைகள் அகலும். டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஜவுளி கடை வைத்திருப்பவர்கள், நகைக்கடை, அடகு கடை வைத்திருப்பவர்கள், ஃபோட்டோ ஸ்டூடியோ வைத்திருப்பவர்கள், டேட்டூ ஸ்டூடியோ வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகளும் லாபங்களையும் தரக்கூடிய நாள். அதே மாதிரி ஃபேஷன் டிசைனராக மாடலிங் செய்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள் நல்லபடியாக அமையும். வெளிநாட்டிலே போய் வேலை பார்க்கணும்னு பல மாதங்களாக ட்ரை பண்ணும் சிலவருக்கு இப்பொழுது அதற்கான நல்ல செய்திகள் வரும். அதே மாதிரி விசா சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் குறையும். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இன்று அனுகூலமான நாள். உங்களுக்கு கலைஞர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. மாரியம்மனுக்கு நீங்கள் புளியோதரை நைவேத்தியம் செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மகராசி என்பர்களே, ஆரோக்கியத்திலே கவனமாக இருக்க வேண்டிய நாள். சாப்பாட்டு விஷயத்திலே கண்ட்ரோல் தேவை. டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், ஹைப்பர் டென்ஷன் உள்ளவர்கள், ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
அரசு அல்லது அரசாங்க வேலையில் இருப்பவர்கள், அதிகாரிகளாக இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. எதிர்பார்த்த பதவி மாற்றம், இடமாற்றம் நல்லபடியாக வந்து செல்லும். அதே மாதிரி மாணவர்கள், குறிப்பாக என்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. Data warehousing, business intelligence, graphics, animation சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல அனுகூலத்தையும் உங்கள் திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நல்ல வாய்ப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய நாள். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிகளிலே வேலை செய்பவருக்கு வேறு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சிவில் இன்ஜினியராக இருப்பவர்கள், ஆர்கிடெக்டாக இருப்பவர்கள், பெட்ரோலியம் இன்ஜினியராக இருப்பவர்கள், டெக்ஸ்டைல் இன்ஜினியராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை வெளிநாட்டிலே தேடுவோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. அதே மாதிரி கம்பெனி விட்டு கம்பெனி மாறுபவர்களுக்கும் நல்ல அனுகூலமான தகவல் செய்திகள்லாம் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடாக விநாயகர் வழிபாடு உள்ளது. விநாயகர் பெருமானை நீங்கள் அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. சனீஸ்வர பகவானை ராசிதிபதியாக கொண்ட கும்பராசி என்பர்களே, ஏழரை சனி காலமாக இருப்பதனால் உறவினர்களுடன் கொஞ்சம் பிரச்சனை வேண்டாம். அதே மாதிரி வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்திலையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆர்த்தோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள்லாம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே நல்ல செய்திகள் வந்து சேரும். அதே மாதிரி பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்வதில் இருந்த தடைகள் சிலருக்கு விலகும். இன்று மாலை நேரத்தின் பின்னர் பயணங்களின் பொழுது கவனமாக இருக்கணும். முடிந்தால் இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு வாகனங்களால் திடீர் செலவு வந்து போகும். டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு சிலருக்கு சில பிரச்சனைகள் வந்து போகும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். செக்யூரிட்டியாக வேலை செய்பவர்கள், வாட்ச்மேனாக இருப்பவர்கள் பணியிலே கவனமாக இருக்கணும். சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. அதே மாதிரி மாணவர்கள் படிப்பிலே கவனம் செலுத்த வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. குருவாயூரப்பனை காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மீனராசி அன்பர்களே, வெற்றிகளை தரக்கூடிய நாள். நல்ல செய்திகள் உண்டு. சில விஷயத்துல மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போறது நல்லது. காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வந்து போகும். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கலை இலக்கியத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். புது கிளையண்ட்ஸ் கிடைப்பார்கள். அதே மாதிரி திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்கள், மேரேஜ் ஹால் வைத்திருப்பவர்கள், கன்வென்ஷன் சென்டர் நடத்துபவர்கள், எக்ஸிபிஷன் சென்டர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஸ்டேஷனரி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பயன்படுத்திக்கங்க.
டெலிகாம் செக்டரில் வேலை செய்பவர்களுக்கு சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள் உண்டு. அதே மாதிரி ஐடி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், அது சம்பந்தப்பட்ட பிபிஓ, கேபிஓ, கால் சென்டரில் இருப்பவர்களுக்கு திடீர் பொறுப்புகள் வந்து சேரும். வேலை தேடுவோருக்கு கொஞ்சம் கூடுதல் உழைப்பு தேடி தேவையாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடாக காலபைரவர் வழிபாடு உள்ளது. காலபைரவருக்கு நீங்கள் சுத்தமான நல்லெண்ணெயால் தீபமேற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் நல்ல பலனை தருகின்ற நல்ல ஒரு நாளாக இருக்க மதுரை மீனாட்சி அம்மன் சமேத சோமசுந்தரேஸ்வர பெருமானின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.